நாகர்கோவிலில் பொதுப்பணித்துறை அதிகாரி வீட்டில் முப்பத்தைந்து பவுன் நகை கொள்ளை. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பார்வதிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் நிர்மல்ராஜ், வயது அறுபத்தைந்து. இவர் நெல்லை பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் கண்காணிப்பு பொறியாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். கடந்த டிசம்பர் மாதம் நிர்மல்ராஜ் தன்னுடைய மனைவியுடன் வீட்டை பூட்டிவிட்டு சென்னையில் வசிக்கும் தனது மகளின் வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் நேற்று மதியம் அவர்கள் ஊர் திரும்பினர். அப்போது வீட்டின் முன்பக்க கதவின் பூட்டு உடைக்கப்பட்டு கிடந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் அவர்கள் உள்ளே சென்றபோது பீரோ மற்றும் மேஜை ஆகியவை திறக்கப்பட்டு இருந்தன. உடனே இருவரும் சமையலறைக்கு சென்று, அங்கு வைத்திருந்த மிளகாய் பொடி டப்பாவை திறந்து பார்த்தனர். காரணம், திருட்டு போன்ற அசம்பாவிதங்கள் நடந்தால் தற்காத்துக் கொள்வதற்காக அவர்கள் முப்பத்தைந்து பவுன் நகைகளை பீரோவில் வைக்காமல் யாருக்கும் சந்தேகம் வராதபடி மிளகாய் பொடி டப்பாவில் மறைத்து வைத்து இருந்தனர். ஆனால் அதையும் மர்ம ஆசாமிகள் திருடிச் சென்றுள்ளனர். மேலும் பீரோவில் இருந்த சொத்து ஆவணங்களும் திருடப்பட்டு இருந்தன. உடனே நிர்மல்ராஜ் இதுகுறித்து நேசமணிநகர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் அங்கு விரைந்து வந்து ஆய்வு செய்தனர். மேலும் அக்கம் பக்கத்தில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளையும் அவர்கள் ஆய்வு செய்து வருகிறார்கள். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.